நான் பார்த்துட்டு வந்தேன், அவ்வளவுதான்ப்பா.
இந்த இடத்துல நான் ஒரு முக்கியமான ஹீரோ பத்தி சொல்ல போறேங்க. அது வேற யாரும் இல்லை, நம்ம பங்கு சாமியார் தான். ஏன்னா அன்பிய கூட்டம் வச்சா பெரிய ஃபாதர் தான் வரணும். தெரியாதனமா ஒரு சின்ன ஃபாதரை அனுப்பிச்சு விட்டா ஏத்துக்க மாட்டாங்க, அதுக்கு பெருசா பேசுவாங்க. ஏன் பெரிய ஃபாதர் வந்தா தான் ஆசீர்வாதம் கிடைக்குமா, சின்ன ஃபாதர் வந்து ஆசீர்வாதம் கிடைக்காதான்னு கேட்டா பெரிய ஃபாதர் வந்தா பேராயர் வந்து ஆசீர்வதிச்சது மாதிரி சொல்றாங்க எங்க தலைவர் அவர்களே.
கிடைக்காதுப்பா.
அவரு என்னதாங்க பண்ணுவாரு? மொத்தம் நம்ம பங்கு ஆலயத்திலிருந்து கிளை பங்கோட சேர்த்து 14 அன்பியங்கள் இருக்கு. இந்த 14 அன்பியத்திலையும் மாசத்துக்கு ஒரு அன்பிய கூட்டம் வைக்கணும். ஒரு மாசத்துல 4 ஞாயிற்றுக்கிழமை. இந்த 4 ஞாயிற்றுக்கிழமையில கண்டிப்பா 2 அன்பிய கூட்டம் நடக்கும். அதனால அவர் என்ன பண்றாரு, சின்ன ஃபாதர் அனுப்புறாரு. சரி, இவங்களுடைய கட்டாயத்தின் பேர்ல நம்ம பெரிய பங்கு தந்தை அவர்கள் என்ன பண்றாரு, ஒரு கூட்டத்துக்கு போயிட்டு அங்கே இருந்து கிளம்பும்போது நான் கிளம்புறேன், பாதியிலே நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு போகும்போது அவங்களுடைய அன்பால அவங்க ஃபாதர் டீ சாப்பிட்டு போங்க ஃபாதர், காஃபி சாப்பிட்டு போங்க ஃபாதர்னா ஓகே, அவங்களும் தர்றாங்க ஒரு கிளாஸ் நிறையா. அதையும் குடிச்சிட்டு அவங்க அன்பு தொல்லைக்காக என்ன பண்றாரு, அடுத்த அன்பியத்துக்கு வராரு. அந்த கூட்டத்துக்கு வந்தா அங்கே இருந்து பேசிட்டு இவங்களுடைய அன்பு தொல்லை தாங்க மாட்டாம ஃபாதர் டீ குடிங்க ஃபாதர், பண்ணு சாப்பிடுங்க ஃபாதர்ன்றாரு. பாவம் அவங்க அன்பு தொல்லையை அவரால் மறுக்க முடியாம அதையும் அவர் சாப்பிட்றாரு. சாப்பிட்டு வர்றவரு மறுநாள் பார்த்தா உடம்பு சரியில்லாம படுத்துறாருங்க. அதோட விட்றாங்களா நம்ம ஆளுங்க? முடி கிடையவே கிடையாது.
ஆக ஆக
கசாயத்தை வேற காய்ச்சிட்டு போய் அதை கொடுக்குறாருங்க. இதை குடிங்க ஃபாதர் நல்லா இருவீங்கன்றாங்க.
ஆக டீ ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது தான் அன்பிய கூட்டம் நடக்குது அப்படி சொல்றீங்க.
பாவங்க அவரு. இதுக்கு தான் நடுவர் அவர்களே நான் அன்பிய கூட்டம் வேணான்னு சொல்றேன். அன்பிய தலைவர்கள் படும் கஷ்டத்தை ஒவ்வொரு அன்பிய தலைவர்கிட்ட கேட்டால் தான் நடுவர்களே தெரியும். இங்க இருக்கிற அன்பிய தலைவர்களை பார்த்து நான் கேட்கிறேன், உங்க மனசை தொட்டு சொல்லுங்க, நீங்க எல்லாம் அன்பிய பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் நீங்க சந்தோஷமா வழி நடத்துறீங்கன்னு கிடையவே கிடையாது. யாருமே சொல்ல மாட்டாங்க. பாருங்க, கை தட்டுறாங்க பின்னாடி 2 அன்பிய தலைவர்.
வாய்ப்பு கொடுத்தாக்கா இன்னைக்கே ரிசைன் பண்றாங்களாம். அடுத்த தலைவர்களை தான் தேடணும். இப்போ
இதுல பாத்தீங்கன்னா,
ஜெய்சீலன் சாருக்கு முடி போயிடுச்சான், தலையில முடியெல்லாம் கொட்டி போச்சு, சொட்டையா போயிடுச்சுன்னு சொல்றாங்க.
ஏன்னா அவர் அன்பியத்துக்காக உழைக்கிறார் நடுவர் அவர்களே.
ஜானு சாருக்கு முடியே காணலையான் தலையில, எங்க போய் தேடுறதுன்னு தான் தெரியல அவருக்கு.
இதுல அன்பிய திருப்பலி சிறப்பிக்கும் போது அன்பிய தலைவர்கள் படுற பாடு இருக்கு. ஐயோ ஐயோ, ஏமா நீ ரீடிங் வாசித்துருமா, ஏமா நீ மன்றாட்டு வாசித்துருமா, ஏமா நீ வந்து முன்னுரை வாசித்துருமா. ஒவ்வொரு அன்பிய தலைவரும் அந்த கேட்டுக்கிட்டு தான் நிற்பாங்க, எப்போ வருவாங்க எப்போ வருவாங்க எப்போ வருவாங்கன்னு பார்த்துக்கிட்டு.
பிச்சை கேட்கறது போல இருக்குங்கிறீங்க சொல்லாம.
இது கூட பரவாயில்ல.
வேகமா முடிச்சிருங்க.
அதுல காணிக்கை நிகழ்வுல கலந்துக்கணும், மற்ற ஒரு திருவிழா நிகழ்வுல கலந்துக்கணும். அதுக்கு ஏதாவது நம்ம போயிட்டு காசு கேட்டா அன்பிய தலைவரை பார்த்தா தெரிச்சு ஓடுறாங்க தலைவர் அவர்களே. எங்க இதே மாதிரி எங்க அன்பிய கூட்டத்துல நிசான்னு ஒரு பொண்ணு இருக்கு. நான் எல்லாத்துட்டையும் போன்ல பேச மாட்டேன், நேரா வீட்டுக்குள்ளேயே போய் கேட்பேன். அவங்க வீட்டுக்கு போனா வீட்டை உள்பக்கமா பூட்டிக்கிட்டு வெளிப்பக்கம் ஒரு பூட்டை போட்டு அங்கிருந்து சொல்றாங்க, நாங்க இங்க இல்லை, நாங்க வெளியில போயிட்டோன்றாங்க.
உள்ள இருந்து எங்க அப்பா குதிரைக்குள்ள இல்லைங்கிற மாதிரி சொல்றாங்க.
நடுவர் அவர்களே, இதுக்காக தான் நான் சொல்றேன் அன்பிய கூட்டம் வேணாம்னு சொல்றேன். இதே நிலைமை தான் எல்லா அன்பியத்திலுமே நடக்குது. ஏன்னா அந்த அன்பிய தலைவர்கள் வெளியில சொல்றது இல்லை, மனசுல வச்சிருக்காங்க, நாங்க வெளியில சொல்றோம். இதுக்காக தான் நாங்க படுற கஷ்டத்தை இப்படி உங்கள்கிட்ட சொல்றோம். நீங்களே என்ன பாருங்க, கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஓடா தேஞ்சு எப்படி ஆயிட்டோம் பாருங்க நானு.
இது அன்பிய வேலையினால சாப்பிடாம தேஞ்சு போனீங்களா? அக்காவிட்ட தான் கேட்கணும்.
இதெல்லாம் வச்சு பார்த்தா நடுவர் அவர்களே, அன்பியம் தேவையில்லை, தேவையில்லை, தேவையில்லை என்று விவாதத்தை நான் ஆணித்தனமாக இங்கு வைக்கிறேன். இன்று அன்பிய கூட்டங்கள் ஆன்மீக வளர்ச்சிக்காக விசுவாசத்தினால் இயங்கவில்லை.
நன்றி
நம்முடைய பங்கு தந்தை அவர்களின் வாரம் நடக்கும் திருப்பலியில் அவர்கள் சொல்லும் அறிக்கையினால் நடைபெறுகிறது என்றை நான் ஆணித்தரமாக சொல்லி விடைபெறுகிறேன். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி. பெருஞ்சுமை சுமந்து சோர்ந்திருப்போர் எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் தான் இயேசு கிறிஸ்து சொன்னாரு. ஆனா அந்த அன்பிய தலைவரா போட்டு பெரும் சுமையை என் தலையில சுமத்திட்டீங்க, தயவு செஞ்சு இந்த அன்பிய கூட்டத்தை கேன்சல் பண்ணிடுங்கன்னு சொல்லி.